Hello friends, welcome to Nandhini Vlog. இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் கார குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வெண்டைக்காவை இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. அதோட ஒரு 3 காஞ்ச மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். வெண்டைக்காவோட நல்லா பிசு பிசுப்பு தன்மை போகிற வரை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்துடலாங்க. எடுத்து தனியாக வச்சுப்போம். இப்போ எண்ணெய் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த எண்ணெயில் நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாங்க. கடுகு நல்லா ஒரு ஸ்பூன், கருஞ்சீரகம் அதுவும் ஒரு ஸ்பூன் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் கொஞ்சோண்டு லைட்டாக வெந்தயம், விருப்பம் இருக்கிறவங்க ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து சின்ன வெங்காயம், பூண்டுங்க ஒரு 10லேருந்து ஒரு 15 பல்லு பூண்டை போட்டுடணும். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது கூடவே நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாங்க. கருவேப்பிலையும் ஒரு 10லேருந்து ஒரு 12 நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்க, நான் கல்லுப்பு ஆட் பண்ணுறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா சின்ன வெங்காயம் நல்லா ரோஸ்ட் ஆகட்டுங்க. நல்லா எண்ணெயிலே நல்லா ரோஸ்ட் பண்ணலாம். இது நல்லா ஊற ஊற நல்லா டேஸ்ட் வரும், வேற ஒன்றும் இல்லை, அதுக்கு தான்.
இப்போ வெங்காயம் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. நான் வந்து ஒரு 4 தக்காளி சின்ன தக்காளியாக மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. இதோட ஆட் பண்ணியிருக்கேன். திக்னஸ்க்காக அரைச்சி இதில் ஊற்றிட்டேன். இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். இது நம்ம வீட்லேயே அரைச்ச மிளகாத்தூள். 3 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேங்க. பெருங்காயம் தேவையான அளவு, நம்ம வந்து புளி கரைச்ச தண்ணியை வந்து சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு 1/2 அன் ஹவர் முன்னாடியே நல்லா ஊற வச்சுட்டேன். அதோட தண்ணி தான் இது ஆட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ண வெண்டைக்காவை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து நான் ஜாக்ரி ஆட் பண்ணுறேங்க. இதை ஆட் பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட் வரும். அதனால் இதை நான் ஆட் பண்ணுறேன். ஒரு 4 கொத்தமல்லியை நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இதோட நல்லா கொதிச்சிருச்சு. இதோட கலர் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, எவ்வளோ திக்னஸ், எவ்வளோ செம்மையாக இருக்குன்னு. ஓகே, கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் Nandhini Vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.